துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெற்றிக்காக காத்திருக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் மிகவும் வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வந்த சூழலில் தற்போது ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இதன் காரணமாக உறுதியாகவே வெற்றிக்காக காத்திருக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான இனிமையான தருணமாக இந்த வேலை அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையையும் வளர்ச்சியையும் நிறைவாக அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் நுழைந்திருக்கிறார். எனவே இந்த வேளையில் கலஸ்திரஸ்தானம் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய மங்களகரமான பல காரியங்கள் நினைத்த மறுகணமே செய்து முடிக்கக்கூடிய வகையில் வெற்றிகரமாக அமைவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்தில் வலம் வருவதால் உறுதியாகவே வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய தருணமாகவும் அற்புதமான பல்வேறு வகையான யோகங்கள் நிறைவாக துலாம் ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக ராசியின் அதிபதியான சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். ராசிக்கு மட்டும் அவர் அதிபதி இல்லை, அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறார். எனவே அவர் உச்ச நிவர்த்தி பெற்று சப்தமஸ்தானத்தில் அமரக்கூடிய இந்த வேலை என்பது பல்வேறு வகையில நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான காரியங்கள் இந்த தருணத்தில் தடையில்லாமல் கைகூடும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பொதுவாகவே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறார். மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் சாதகமாக வலம் வரும்போது நினைப்பதை காட்டிலும் தங்களுடைய வாழ்வில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு, சௌகரியமான சூழல் போன்ற அனைத்தும் நிறைவாக கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவு இல்லாமல் மன நிம்மதி பெறக்கூடிய வகையில் குடும்பம் சிறப்பாக அமைய வேண்டும் என்றாலும் சுக்கிரனின் அனுகிரகை மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. அப்படிப்பட்ட சுக்கிரன் இந்த வேளையில் சப்தமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். குருவும் எதிர்பார்ப்புகளை மிக அற்புதமாக பூர்த்தி செய்யக்கூடிய ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வலம் வருகிறார். குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு கிடைக்கக்கூடிய இதே வேளையில் சுக்கிரனின் பார்வையும் ஜென்ம ராசிக்கு கிடைப்பது கூடுதல் வரப்பிரசாதமாக நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த வேளையில் வெற்றிக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகளும் மனநிறைவும் முன்னேற்றமும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் பல வெற்றிக்கான நல்ல சந்தர்ப்பங்கள் வெற்றி மீது வெற்றி வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் சிறப்பாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாக கைகூடும். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் இந்த வேளையில் தனித்து வலம் வருகிறார். பெரும்பாலும் சந்திரனுடன் இணையும் போது உங்களுடைய முயற்சி சிறிதாக இருந்தாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறார். மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, நெருக்கடிகள் போன்றவை இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும். மிக சிறப்பான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் அதிரடியான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக உங்களை தேடி வரும். மேலும் மற்ற கிரக நிலைகளும் இந்த வேளையில் சனி, ராகு, கேது உட்பட பல கிரக நிலைகள் சாதகமாக வலம் வருவதால் துலாம் ராசிக்காரர்களுக்கு 12 ராசியில் முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணத்தை இந்த தருணம் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவேதான் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான இனிமையான நேரமாக இந்த வேலை அமைய போகிறது. எனவே திட்டவட்டமாக சப்தமத்தில் நுழையும் ராசியின் அதிபதியான சுக்கிரனின் அமைப்பை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான காரியங்கள் மிக எளிதில் சிறப்பாக கைகூடுவதற்கான அற்புதமான வாய்ப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாக உண்டு என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், தடைதாமதங்கள், இல்லத்தில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான சிக்கல்கள் போன்ற அனைத்துமே உறுதியாக விலகும். நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரியங்களை திறன்படவும் சிறப்பாகவும் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக துலாம் ராசிக்கார பெண்மணிகளுக்கு, வெற்றிக்காக காத்திருக்கும் துலாம் ராசிக்கார பெண்மணிகளுக்கு இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பும் நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஏனென்றால் சுக்கிரன் மிக வலுவாக ஏழிலும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் குருவும் பலம் வருவதால் மிக பெரிய அளவிலான அதிரடியான வளர்ச்சி இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் தகர்த்தெறியப்படுவதோடு பெண்மணிகள் நினைத்த பல காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கலாம். தங்களுடைய பெயரில் சொத்துக்கள் வாங்குவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் மனநிறைவும் மகிழ்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள் இந்த தருணத்தில் தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றத்திற்கான நல்ல வளர்ச்சியும் வெற்றிக்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் எளிதில் வெற்றி கிடைக்கும். திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் வெற்றி மீது வெற்றி வரும் நேரமாக சிறப்பாக அமைவதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிறைவாகவே மாற்றி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றி கொடுக்க போகிறது. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்பை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த தருணத்தில் சிறந்த யோக பலன்களுடன் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் கிடைப்பதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறார். புதிய வேலை வாய்ப்பு, மனதிற்கு திருப்திகரமான சூழல் போன்ற அனைத்துமே இந்த வேளையில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. பணிச்சலுகை உள்ளிட்ட பல்வேறு வகையான சலுகை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாக உங்களை தேடி வரும். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் சுக்கிரன் மிகவும் வலுவாக சப்தமத்தில் அமர்ந்திருப்பதால் நிதி சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மத்திய மாநில அரசின் சலுகை கிடைக்கும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமைவதால் புதிய தொழில் துவங்குதல், தொழிலை விரிவுபடுத்துதல் போன்ற பணிகளை இந்த தருணத்தில் திருப்திகரமாக துலாம் ராசிக்காரர்கள் உறுதியாகவே செய்ய முடியும். எனவே வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் வெற்றிக்காக காத்து கொண்டிருக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய முயற்சிக்கு நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் சப்தமத்தில் இருப்பதால் கலைத்துறை ரீதியான பல்வேறு வகையான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கும் சின்ன சின்ன பாராட்டு முதல் பெரிய அங்கீகாரம் வரை இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதால் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி கலைத்துறை ரீதியான பணிகளில் ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் உத்வேகத்துடனும் செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய தடைதாமதம், நெருக்கடிகள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். புதிய விளைநிலம் வாங்குதல், வீடு, வீட்டுமனை வாங்கக்கூடிய முயற்சியிலும் எளிதில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் சுக்கிரனுக்கு உகந்த நாளாக இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.